Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு வித்தியாசமான விளையாட்டு பார்க்க போகிறோம். இதில் கொடுக்கப்பட்டுள்ள படத்திலிருந்து முதல் எழுத்தை மாற்றி ஒரு பறவையின் பெயரை உருவாக்க வேண்டும். உங்களுக்கான முதல் கேள்வி, இங்கே பேருந்து என்று ஒரு படம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதனுடைய முதல் எழுத்தை மாற்றி ஒரு பறவையின் பெயரை கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான ஆன்சர் பருந்து. இரண்டாவது கேள்வி வாலி. கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான பதில் கிளி. அடுத்த கேள்வி மத்து. பதில் வாத்து. அடுத்தது மேகம். பதில் காகம். அடுத்த கேள்வி சந்தை. உங்களுக்கான பதில் ஆந்தை. ஒரு சின்ன கேள்வி உங்களுக்காக. ஐஸ்கிரீமின் tamil பெயரை கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். உங்களுக்கான பதிலை கருத்து பெட்டியில் தெரிவிக்கவும், கமெண்ட் பாக்ஸில் எழுதவும். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் அழுத்துங்க. Thank you.